குனியமுத்தூர் பகுதியில் பர்டிகுலர் இடத்துல தங்கியிருக்கிறதாகவும் நமக்கு தகவல் வந்தது. ஸோ அதை பேஸ் பண்ணி Goundampalayam inspector Vetriselvi and party அவங்க வந்து அங்கே போகும்போது அவங்க வந்து அந்த குற்றவாளிகள் வந்து போலீஸாரை தாக்க முற்பட்டதால் அதில் ஒரு காவலருக்கு இடது கையில் வந்து ஒரு காயம் ஏற்பட்டதால் தற்காப்புக்காக அவங்க 3 பேரையும் வந்து பலப்பிரயோகம் யூஸ் பண்ணி துப்பாக்கியால் சுட்டு அவங்க 3 பேரும் பிடிக்கப்பட்டிருக்காங்க. 3 பேரோட பெயர் வந்து இர்ஃபான், ஆப்பூர் மஜித்புரா உத்தரப்பிரதேஷ் என்ற பகுதியை சேர்ந்தவர். கல்லு ஆரிஃப், அவரும் வந்து மொஹாலோ கஜிவாலா உத்தரப்பிரதேஷ் பகுதியை சேர்ந்தவர். மூணாவது ஆள் வந்து ஆசிஃப், ஜில்லா காசிபூர் அந்த உத்தரப்பிரதேஷ் அதை சார்ந்தவங்க. ஸோ இங்கே வந்து ஒரு கடந்த வந்து டிசம்பர் தீபாவளிக்கு முன்னாடி இங்கே ஒரு வீடு தங்கி இருந்து ஒரு 12 பேர் வந்து பாத்திர வியாபாரம், அலுமினியம் பாத்திர வியாபாரம் செஞ்சிட்டு இருக்காங்க. ஸோ அந்த பேஸ் அந்த அவங்க கூட வந்து இவங்க ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வந்து இங்கே தங்கியிருக்காங்க. இந்த 3 குற்றவாளிகளும் துணி வியாபாரம் செய்வதாக அவர்களிடம் கூறிவிட்டு அவங்க வந்து இந்த சம்பவத்தில் ஈடுபட்டிருக்காங்க. ஸோ 3 பேரும் இப்போ ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிஷனில் இருக்காங்க. ஸோ ப்ராப்பர்ட்டி போனது வந்து 52 சவரன் 3 லட்சங்கிறது நேற்று எல்லாரும் எழுதியிருக்கீங்க. பட் வந்து ஆக்சுவல் ப்ராப்பர்ட்டி போனது வந்து 42 பவுனு, 34 கிராம் வந்து கவரிங் நகைகள் அதிலே இருந்தது. வெள்ளி ஐட்டம் வந்து 500 கிராம் போயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அந்த 500 கிராம் ரெக்கவர் செய்யப்பட்டுள்ளது. அதுபோக கேஷ் வந்து 1.5 லட்ச ரூபா கிட்ட ரெக்கவர் செய்யப்பட்டது.
எப்படி சார் இவ்வளோ வேகமாக திருடுறாங்க?
அவங்க மேபி எக்ஸ் அஃபண்டராக இருக்கலாம். ஸோ நம்ம அவங்க கைரேகையெல்லாம் இப்போ எடுத்து உத்தரப்பிரதேஷ், ராஜஸ்தான், டெல்லி, மத்திய பிரதேஷ் போன்ற பகுதிகளுக்கு நம்ம அனுப்பிச்சிருக்கோம். அங்கேருந்து அவங்க செக் பண்ணி நமக்கு சொன்னால் அவங்களுக்கு பழைய கேஸ் இருக்குங்கிறது நமக்கு தெரிய வரும்.
சார், ஏற்கனவே இவங்க வந்து வீடுகளை நோட்டமிட்டு அதுக்கேத்தாப்புல இவங்க பிளான் பண்ணி வீடுகளில் திருடினாங்களா இல்ல ரேண்டமா தான் அடிச்சாங்க?
ரேண்டமாக அவங்க வந்து ஏதாவது ஹவுசிங் போர்டு குவார்ட்டர்ஸ், இந்த ஃபேக்ட்ரி எம்ப்ளாயீஸ் குவார்ட்டர்ஸ் அந்த மாதிரி இருக்கான்னு சொல்லி தேடியிருக்காங்க. ஸோ தேடின இடத்துல இந்த கவுண்டம்பாளையம் ஹவுசிங் போர்டு இதில் வந்து ஒரு மேசிவாக வீடு இருக்கிறதுனால கண்டிப்பாக ஏதாவது பூட்டியிருக்கும் அப்படிங்கிற ஒரு கோணத்தில் உள்ளே போய் எந்த வீடெல்லாம் பூட்டியிருக்கோ அதை எல்லாத்தையுமே அட்டன் பண்ணி அந்த சம்பவத்தை பண்ணியிருக்காங்க.
எத்தனை நாளுக்கு முன்னாடி
2 நாள்.
ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி வந்துட்டாங்க.
எத்தனை மணி நேரத்துக்குள்ள இதை முடிச்சிருக்காங்க இந்த கைவரிசையை?
ஒரு 3 ஹவர்ஸ்க்குள்ளே மேக்ஸிமம் வரும்.
கூட எத்தனை பேர் இருந்தாங்க சார்? அவங்க ஏதாச்சும் பிடிச்சி விசாரணை பண்ணுறாங்க
12 பேர் இருக்காங்க கூட. அவங்களும் தொடர்பாகவும் விசாரணை நடைபெற்று வருகிறது.
சார், இவங்க ஏற்கனவே இது மாதிரி அஃபண்டிங் ஏதாவது இது
அதை தான் சொல்கிறேன். அதுதான் நமக்கு இப்போ அவங்க கன்ஃபெஷனில் ஒன்றும் நமக்கு சொல்லலை. அதனால நம்ம அந்தந்த டிஸ்ட்ரிக்ட்டுக்கு இப்போ மெசேஜ் வச்சு கேட்டிருக்கோம்.
சார்? எத்தனை மணி நேரத்தில் நம்ம பிடிச்சிருக்கோம் சார்?
இவங்க பவாரியா கேங்கா சார்?
பவாரியா கேங்குன்னு சொல்ல முடியாது. அதெல்லாம் இப்போது ப்ரிலிமினரி இன்வெஸ்டிகேஷனில் ஒன்றும் தெரியல. நம்ம அதை அங்கேருந்து இன்ஃபர்மேஷன் வந்ததுக்கப்புறம் தான் நம்மளால் அறுதிட்டு சொல்ல முடியும்.
எல்லாமே இடது காலா வலது காலா சார் இவங்க குண்டு பாஞ்சது?
சார் எத்தனை மணி நேரத்தில் பிடிச்சிருக்கோம்
அது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ரைட் லெக், எல்லாமே ரைட் லெக்.
சார்? எத்தனை மணி நேரத்தில் பிடிச்சிருக்கோம் சார்?
நேற்று மத்தியானம் 3 மணிக்கிட்ட ரிப்போர்ட் ஆகிருக்கு. 3 மணிக்குள்ளே முடிஞ்சிருக்கு சம்பவம். நமக்கு ஒரு 5-6 மணிக்கு தகவல் வந்தது. ஸோ இன்னைக்கு உங்களுக்கு தான் தெரியுது. இன்னைக்கு காலையிலே செக்யூர் பண்ண 9 மணிக்குள்ளே செக்யூர் பண்ணியாச்சு.
லோக்கல் அக்யூஸ் சப்போர்ட் ஏதாவது இருக்குங்க சார்?
அந்த கோணத்துலேயும் விசாரணை போயிட்டுருக்கு.
ஆட்டோ டிரைவர் பங்களிப்பு என்ன?
அதான் அவர் வந்து இன்வால்வ் இருக்காரா இல்லையாங்கிறது இப்போ அவரையும் விசாரணை பண்ணிட்டு இருக்கோம். இப்போ அவரோட பங்களிப்பு இதில் உண்மையிலே இன்வால்வ்டா இல்லையாங்கிறது இன்னும் கொஞ்ச நேரத்தில் தான் தெரியும்.
ப்ராப்பர்ட்டி ரெக்கவர் பண்ணிட்டோம்
சார், ஆட்டோ டிரைவர் எப்படி
ப்ராப்பர்ட்டி ஃபுல்லாக ரெக்கவர் பண்ணியாச்சு.
பார்க்குறாங்க?
எப்படிங்க ரேண்டமாக பார்க்குறதா ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு வெர்ஷன் சொல்லுவாங்க.
ஆட்டோ டிரைவர் எப்படி மீட் பண்றாங்க?
பட் நமக்கு கிடைச்ச வெர்ஷன் படி அவர் வந்து காலையிலேருந்து இந்த ஆட்டோவை எடுத்து சுற்றிருக்காரு. ஸோ அவரோட இன்வால்மெண்ட் இருக்கா அப்படிங்கிறது அவர்கிட்ட இருந்து ரெக்கவரி, அவருக்கு ஃபோன் கான்டாக்ட்ஸு, அவரோட மற்ற ஆக்டிவிட்டீஸை பார்த்து தான் நம்ம சொல்ல முடியும். அதெல்லாம் ப்ரிலிமினரி இன்வெஸ்டிகேஷனில் இருக்கு.
போட்டோ கிடைக்குமா?
அதெல்லாம்
போட்டோ
சார் 3 மாசத்துக்கு முன்னாடி தான் இவங்க வந்திருக்காங்களா
சார் டீம் எவ்வளோ டீம் போட்டிருந்தோம் சார்?
என்னங்க,
எவ்வளோ டீம் போட்டிருந்தோம் சார்? எவ்வளோ சிசிடிவி பார்த்து?
ஒரு டீம் தான் போட்டிருந்தது. கவுண்டம்பாளையம் ஆய்வாளர் வெற்றிச்செல்வி தலைமையில தான் டீம் போட்டிருந்தது. அந்த டீமே குறுகிய காலத்தில் இந்த அக்யூஸ்ட் எல்லாம் பிடிச்சிருக்காங்க. ஒரு பரபரப்பாக இருந்த ஒரு சுச்சுவேஷனை வந்து ரொம்ப துரிதமாக செயல்பட்டு அக்யூஸ்ட் எல்லாம் செக்யூர் பண்ணிருக்காங்க.
ஏற்கனவே
சார் கடைசி வழக்கு எதுங்க சார்?
ஒரு வாரத்துக்கு முன்னாடி அதே கவுண்டம்பாளையம் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட ஸ்ரீதேவி நகர், PNT colony, Nallampalayam உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் அடுத்தடுத்து இரவு நேரங்கள், அதாவது இரவு நேரங்கள் நடந்தது.
எல்லாமே இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கு.
அதுல அவ்வளவு அசால்ட்டா இருந்த காவல்துறை
அதெல்லாம் இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கு. இதை பற்றி மட்டும்தான் பேச
சார்? அதுலயும் உங்களுக்கு தொடர்பு இருக்கா சார்?
சம்பந்தப்பட்டவங்க எல்லாருமே 40 வயதுக்கு மேல இருப்பாங்க. அந்த மாதிரி இவங்க எப்படி சார் இவ்வளவு வேகமா அடிச்சாங்க, கொள்ளையடிச்சாங்க?
ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு ஸ்கில் இருக்கும். ஸ்கில் செட்டெல்லாம் நம்ம இப்போ அனலைஸ் பண்ண முடியாது.
என்ன ஆயுதம், வெப்பன் என்ன வெப்பனை வச்சு யூஸ் பண்றீங்க உடைக்கிறதுக்கு?
அவங்க ஹவுஸ் பிரேக்கிங் எக்யூப்மெண்ட்ஸ்னு உங்களுக்கு தெரியும். ராடு, திருப்புளி, அந்த மாதிரி எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்கு.
சார், நான் என்ன கேட்கிறேன்னா, கடந்த 10 நாட்களுக்கு முன்பு தான் அதே கவுண்டம்பாளையம் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் கிட்டத்தட்ட ஒரு 6-7 வீட்டுல கொள்ளையடிச்சாங்க. அது இரவு நேரங்களில் போய் காவல்துறை அதுக்கான நடவடிக்கைகள் எடுத்தாங்க. அதுல குற்றவாளிகளை கண்டுபிடிப்பதற்கு இந்த அளவுக்கு ஒரு வேகம் காட்டாத காவல்துறை இந்த வழக்குல இவ்வளவு வேகம் காட்டினதுக்கான காரணம் என்ன?
அப்படிலாம் இப்போ எல்லா குற்றத்துலேயும் வேகம் காட்டுறது காட்டல எல்லாம் கிடையாது. எல்லா குற்றத்துலேயும் ஈஸியாக அவ்வளோ ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து தான் பார்த்துட்டு இருக்கோம். நமக்கு கிடைக்கக்கூடிய க்ளூவின் அடிப்படையில் தான் நம்ம எல்லா கேஸையுமே வந்து கண்டுபிடிக்க முடியும். இந்த கேஸில் வந்து இமீடியட்டாக க்ளூ கிடைச்சிது, நமக்கு தகவல் வந்தது, அதனால இமீடியட்டாக அரெஸ்ட் பண்ணியிருக்கோம். அந்த கேஸ்லையும் அரெஸ்ட் பண்ணோம்.
சார், காவல்துறை தொடர்ச்சியா வந்து பெண்கள் மீது கை வைத்தாலோ இந்த மாதிரி வீடு புகுந்து இது பண்ணாலோ துப்பாக்கியால் சுடக்கூடிய ஒரு சூழல் வந்திருக்கு. இது வந்து குற்றம் செய்வர்களை மிரட்டும் நோக்கில் வந்து துப்பாக்கி கையில் எடுத்திருக்கா?
மிரட்டும் இல்லை, அந்த சுச்சுவேஷனில் என்ன தேவையோ அதை தான் நம்ம பண்ணியிருக்கோங்க. சுச்சுவேஷனில் வந்து இப்போ உங்களை யாராவது வந்து தாக்க முற்படுறாங்கன்னா நமக்கு வந்து நம்மளோட செல்ஃப் டிஃபென்ஸ்க்காண்டி நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ப்ரொவிஷன் நமக்கு சட்டத்திலே இருக்குது. ஸோ அந்த சட்டத்தை யூஸ் பண்ணி தான் நம்ம இந்த இது பண்ணிருக்கோம்.
காயமடைந்த காவலர், காயமடைந்த காவலர், காயமடைந்த காவலர் பேர்
வட மாநிலத்தை சேர்ந்தவங்க என்பதால துப்பாக்கி பயன்படுத்தணுமா சார்?
என்னங்க
வட மாநிலத்தை சேர்ந்தவங்க என்பதால் துப்பாக்கி பயன்படுத்தணுமா?
என்னதுங்க?
வட மாநிலத்தை சேர்ந்தவர்கள் என்பதால் நம்ம துப்பாக்கி பயன்படுத்தணுமா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. அந்தந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்றாப்புல தான் அந்த துப்பாக்கி பிரயோஜனம்லாம் இருக்கு.
காயமடைந்த காவலர்.
அவர் பேர் சார்?
அவர் எப்படி இருக்காரு?
பார்த்திபன் சொல்லிட்டு அவர் இப்போ பரவாயில்ல, நல்லா லெஃப்ட் ஹேண்ட்ல.
அவர் எங்கே காயம் அடைஞ்சிருக்கு? என்ன அவர் எப்படி சார்?
சார், இப்ப இந்த கவுண்டம்பாளையம் ஹவுசிங் யூனிட் பொறுத்த வரைக்கும் யார் யாரோ வெளியாட்கள் நிறைய பேர் வந்து போறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. ஏன்னா வெளியில வந்து காவலாளிகள் இருக்கிறாங்க
அந்த அசோசியேஷன் அவங்க they have to streamline the process. அவங்களுக்கு ஒரு செக்யூரிட்டி அதெல்லாம் நம்ம சொல்லியிருக்கோம். ஆல்ரெடி சிசிடிவிஸ் இன்ஸ்டால் பண்ண சொல்லியிருக்கோம். உள்ளே வர்றது போகிறது எல்லாமே வந்து பேஸ்ட் ஆன் நிறைய அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கிற மாதிரி RFID tag அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ண சொல்லி ஆல்ரெடி அதை அட்வைஸ் நம்ம வந்து மெமோ கொடுத்துருக்கோம். ஸோ அவங்க இனிமேல் ஃபியூச்சரில் அதை ஃபாலோ பண்ணிட்டு தான் பண்ணணும்.
காவலாளி இருந்தாங்களா அங்க?
காவலாளிலாம் இருந்திருக்காரு, எல்லாருமே இருந்திருக்கும் போது தான் இவங்க ஃப்ரீயாக தான் போயிட்டு ஃப்ரீயாக தான் வெளியே வந்தாங்க.
ஓ,
Sir public camera டிஆர்ஓ வீடுகள்ல
sir, உள்ள இருக்கவங்க யாரையும் விசாரிச்சுட்டு இருக்காங்க
டிஆர்ஓ, அதுல டிஆர்ஓ அந்தஸ்துல ஒரு அதிகாரி வீடுன்னாங்க.
பண்ணிருக்காங்க. வேற யாராவது?
ஆமாம், அவங்க வீட்டில் அந்த ப்ராப்பர்ட்டி ஃபுல்லாகவே ரிகவர் பண்ணிடுவோம்.
சார், பப்ளிக் கேமராவை நம்ம கண்ட்ரோல் ரூமோட வாட்ச் பண்றது, அதை டைப் பண்றது எந்த ஸ்டேஜ்ல இருக்கு சார்? ஏன்னா இந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது நமக்கு அது யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
போயிட்டு இருக்கு. இப்போ நம்ம வந்து லேட்டஸ்ட்டாக வந்து கேபிள் டிவியில் வரக்கூடிய அந்த கேபிளில் இருக்கக்கூடிய ஒரு 6 கோரில் ஒரு கோர் நம்ம கேட்டிருக்கோம். கேபிள் டிவி அசோசியேஷன்ஸ் நமக்கு ஹெல்ப் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு ஃபேஸாக இப்போ ஆர்எஸ்புரத்துலேருந்து இங்கே கொண்டு வரோம். ஸோ அது இல்லாத நமக்கு நாமே திட்டத்தில் கவர்மெண்ட் வந்து சாங்ஷன் பண்ணியிருக்காங்க. சிட்டி ஃபுல்லாக OFC லே பண்ணுறதுக்கும் அந்த ப்ராசஸும் போயிட்டுருக்கு. ஒன்ஸ் அந்த ப்ராசஸ் முடிஞ்ச உடனே நம்ம என்டையர் சிசிடிவி பப்ளிக் பிளேசஸில் இருக்கிற சிசிடிவியை நம்ம கண்ட்ரோல் ரூமோட இறச்சிருவோம்.
சார். இப்போ அதாவது சிட்டிக்குள்ள வந்து 3 நாள் ஆன அந்த ஒரு 3 பேர் வந்து இந்த குற்றத்தில் ஈடுபட்டு இருக்காங்க.
சார், இவங்க கிட்ட விசாரணை.
3 நாளுக்குள்ள இவ்வளவு அனலைஸ் பண்ண முடியாது. உள்ள இருக்கவங்க யார் மூலமா தான் அது பண்ணிருக்கணும். அந்த மாதிரி ஏதாவது
அதுதான் ப்ரிலிமினரி இன்வெஸ்டிகேஷன்ல தான் இருக்குன்னு முதல்ல சொல்லிட்டேன். அதெல்லாம் விசாரிக்கணும், யார் யார் இன்வால்வ் ஆயிருக்காங்க, யார் யார் இதில் சம்பந்தம் இருக்குங்கிறது இனிமேல் தான் விசாரிக்கணும்.
அந்த மாதிரி ஏதாவது சந்தேகத்தின் அடிப்படையில் ஏதாவது
எல்லாத்தையுமே விசாரணை பண்ணிட்டு இருக்கோம்.
சார், செய்தி சேகரிக்க சென்ற சில செய்தியாளருடைய செல்போன் புடுங்கப்பட்டு அவரோட வந்து காவல்துறை அத்துமீறி நடந்திருக்காங்க. இதுக்கு
அத்துமீறலாம் இல்லை, எங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய க்ளூவை வந்து நாங்கள் பாதுகாக்கணும். நாங்கள் பாதுகாத்து எல்லாத்துட்டையும் அதை க்ளூ எல்லாம் கொடுத்துட்டு இருக்க முடியாது.
அவங்க வீட்டுக்குள்ள போல சார், வெளியே நின்னுதான் எடுத்துருக்காங்க சார்.
வெளியில இருந்து இருக்கவங்க செல்போன் பிடிங்கி
வெளியே காவல்துறை
அது என்ன
விடுறாங்க.
வந்திருக்காங்க.
நடந்தது நான் விசாரணை பண்றேன்.
அது
சரி சார், போட்டோ மட்டும் கிடைக்கும்.
Okay, thank you.
நன்றி.
Audio Jungle.